ஒரு விஷயம் நடக்க போறதுன்னா முன்னாடியே வந்து சொல்லும், மனசு சொல்லும். அப்புறம் அது மட்டும் இல்லாம இவரு இந்த சாமியை கும்பிடலாமா அந்த சாமியை கும்பிடலாமா அப்படி கிடையாது. ஏன்னா இவர் வந்து உலகத்துல இருக்கிற எல்லா சாமியும் கும்பிடுவாரு. இவரு இவருடைய மனசு ஃபுல்லா ஒரு ஆன்மீகம், ஆழ்ந்த ஞானம் இதா இருக்கும். அப்புறம் வந்து அது மட்டும் இல்லாம தன்னுடைய அம்மா வழி தாத்தா பாட்டி எது சொன்னாலும் வந்து அப்படியே கேட்பாங்க. அப்புறம் வந்து அஞ்சாம் இடத்தை பத்தி நான் வந்து இன்னைக்கு பேசியிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையிலேயே வந்து அஞ்சாம் இடம் வந்து நல்லா இருக்கட்டும். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த என் குருநாதர் மணிகண்டன் ஐயாவை வணங்கி, என் பேர் வந்து ஹரிஹரசுதன். நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 8888891233. நன்றி. என் பேர் ஹரிஹரசுதன். நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன். என்னுடைய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 8888891233. நன்றி.
அருமை. இந்த ஒரு சின்ன வயசுல என்ன அப்படின்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பேசும்போது வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நிறைய வந்து தடுமாற்றம் இருக்கும். ஆனா இந்த மேடையில அந்த தடுமாற்றம் அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. அதுவே நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா நான் பாக்குறேன் நானு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தது அப்படின்னா நாம்பளே லைட்டா வந்து தடுமாறுவோம், அது வந்து இயல்பு. ஆனா ஆரம்பத்துல தடுமாறுறவங்களே வந்து இன்னைக்கு வந்து பேசும்போது அது ஒரு பெரிய அளவுக்கு இல்லைன்னும் போது ஒரு குருவா வந்து இந்த இடத்துல வந்து நான் மகிழ்ச்சி அடைறது வந்து எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா எங்கிட்டலாம் போன் பேசும்போது ஒரு டவுட் கேட்கும் போதே வந்து கிட்ட கிட்ட வந்து நிறைய தடுமாற்றமா இருக்கும். அந்த வகையில இந்த அளவுக்கு இவர் பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பா இருக்குது எனக்கு இன்னைக்கு வந்து இந்த தருணத்துல. இன்னும் வந்து பல மேடைகள்ல வந்து இவர் பேசி இன்னும் வந்து ஒரு தொட முடியாத ஒரு உயரத்துக்கு போகக்கூடிய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா ஒரு மாணவர் வந்து பேசி வளரும் போது அந்த குருவுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்குமா. இப்ப அவருக்கு நான் துணை ஆசிரியரா இருந்து இந்த நேரத்துல வந்து நான் அப்படியாப்பட்ட ஒரு தருணத்தை வந்து நான் உணர்றேன். ஓகே, சூப்பர், வாழ்த்துக்கள். இன்னும் நீ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பாக பேசிய ஹரிகரன் சுதன் அவர்களுக்கு வாஸ்து நிபுணர் ஈஸ்வரன் ஐயாவும் வெப்படை கந்தசாமி ஐயா அவர்களும் சேர்ந்து புத்தகத்தை வந்து பரிசாக அளிக்க அவர்களை வரவேற்கிறேன்.
அடுத்து அதனை தொடர்ந்து அடுத்த பேச்சாளராக, அதாவது வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த டைட்டில் வைக்கும் போதே வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். அந்த வகையில இப்ப அடுத்த பேச்சாளர் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னா 360 டிகிரி அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இது இல்லாம வந்து நம்ம பெருசா வந்து எதுவுமே நம்ம அனலைஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னா தர்மம், கர்மம், காமம், மோட்சம். இதுல வந்து மனிதனுக்கு வந்து இந்த நாலுமே வந்து ரொம்ப முக்கியம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தர்மம் இருந்து கர்மம் இல்லாம போனா இப்ப இருக்கிற இந்த ஒரு சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதன் வகையில இந்த நாலுமே இந்த யுகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத வந்து ஒரு ஆணித்தரமா பேச.